Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மலபார் ஸ்பெஷல் அவல் மில்க் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயை சூடுபடுத்தி அரை கப் அளவில் அவலை சேர்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. அவலை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வறுத்தாலே போதும், அவல் வந்து கிறிஸ்பி ஆகிடும். அவல் எடுக்கிறப்போ தின் அவலாக எடுக்காமல் கட்டியான அவலாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் அவல் மில்க் குடிக்கிறப்போ டேஸ்ட்டாக இருக்கும். அவல் வந்து இந்த மாதிரி கிறிஸ்பியாகி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுடுங்க. ஒரு மிக்சிங் பவுலில் அஞ்சு பழமும் நாலு டேபிள் ஸ்பூன் அளவில் சர்க்கரை சேர்த்து நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். சர்க்கரையோட அளவு வந்து உங்கள் இனிப்புக்கு ஏற்ற மாதிரி கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. பழத்தை வந்து இந்த மாதிரி மசிச்சு எடுத்துட்டு காய்ச்சி ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு சில் பண்ண பாலில் ஒரு கப் பாலை சேர்த்துக்கோங்க. கூடவே நாம் வறுத்து வச்சிருக்கிற அவலை சேர்த்துக்கலாம். இது கூட வறுத்து தோல் நீக்கின நிலக்கடலை மூணு டேபிள் ஸ்பூன் அளவில் சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவில் கேஷ்யூ நட்டை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்மளோட சுவையான அவல் மில்க் ரெடி ஆயிடுச்சு. இந்த அவல் மில்க் வந்து பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இதை வந்து டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.